அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். சங்கீதம் 31:19. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது, எவ்வளவு பெரிதாயிருக்கிறது இல்ல? அப்ப உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் ரெண்டு விஷயம் இருக்கு பாருங்க. உமக்கு பயந்தவர்கள் அப்படின்னா உம்மை கனப்படுத்துகிறவர்களுக்கும், நீர் யாரா இருக்கிறீர் என்று உம்மை கனப்படுத்துகிறவர்களுக்கும் உம்மை நம்புகிறவர்களுக்கும். அப்ப இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நம்புகிறோம். மனுபுத்திரருக்கு முன்பாக அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் முன்னாடி ஒவ்வொருத்தவும் ஒன்னு நம்பிட்டு இருக்கான். ஒருத்தன் அவனை நம்பிக்கை இருக்கான், இன்னொருத்தன் அவன் ஐடியா நம்பிட்டு இருக்கான், இன்னொருத்தன் அடுத்தவனை நம்பிட்டு இருக்கான், இன்னொருத்தன் அரசியல்வாதி நம்பிட்டு இருக்கானா. அவங்க மத்தியில நீங்களும் நானும் நம்மை படைத்த தேவனை நம்புகிறோமே. அப்ப அவரை நம்புகிறவர்களா இருக்கிறோம், அவரை கனப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம். அப்ப இந்த ஆண்டு முழுவதுமா இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும் பாருங்க. நம்ம அவரை கனப்படுத்துறோமா அல்ல கனவீனப்படுத்துறோமா, அதை கவனிச்சுட்டே இருக்கணும். நம்ம அவரை கனப்படுத்துகிறவர்களாகவே இருக்க வேண்டும். ரெண்டாவது, அவரை நம்புகிறவர்களாகவே இருக்க வேண்டும். இந்த ரெண்டு இருக்கிறப்ப அவர் என்ன செய்றாருன்னா, நம்புகிறவர்களுக்கும் நீ உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. அப்ப அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். இந்த வருஷத்தின் வாக்குத்தத்தம் என்ன? வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிகிறது இல்லையா? அப்ப இந்த வருஷம் துவக்கத்தையே அவர் பார்வையில் எப்படின்னா, அவர் டிசம்பர் 31 பார்க்கிறார். அவர் நமக்கு முன்பாக சென்று இருக்கிறார் இல்லையா? அப்ப நமக்கு முன்பாக சென்று இருக்கிற கோணல்களை செவ்வையாக்கி ஆங்காங்கே ஆசீர்வாதங்களை வைத்து வைத்து நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அப்ப நமக்கு தான் இது 6ஆம் தேதி அடுத்து என்ன ஆக போகுது, அடுத்த மாதிரி இதெல்லாம் நமக்கு தான் சர்ப்ரைஸ். ஏன்னா ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். அதனால நான் சொல்றேன், உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை உங்களுக்கு அளிக்கிற தெய்வம் இவர். உங்களுக்கு அந்த நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அப்ப அநேக நல்ல காரியங்களை நமக்கென வைத்திருக்கிறார். இந்த ஆண்டுல நான் சொல்றேன், அநேக நல்ல காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது, உங்க குடும்பத்தினருடைய வாழ்க்கையிலே நடக்க போகிறது, உங்க குடும்பத்துல நடக்க போகிறது அநேக நல்ல காரியங்கள். ஆமா. அப்ப நம்ம எப்படி இருக்க போதோ, இப்படி நடந்துருமோ அப்படி நெகட்டிவான ஒரு நம்பிக்கையே இருக்கக்கூடாது. நம்மளுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்னா, தேவன் எனக்கென அநேக நல்ல காரியங்களை வைத்திருக்கிறார், உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மையை நான் அனுபவிப்பேன், அவர் நல்லவர், அவர் நன்மை செய்வார். இந்த ஒரு சரியான மனப்பான்மை நமக்கு இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஆங்கில பைபிள்லாம் படிச்சீங்கன்னா இருக்கும் பாருங்களேன், treasure chest, like treasure chest. அப்ப அது எப்படி போட்டிருக்குன்னா, ஒரு புதையல் பெட்டி அப்படியே நிரம்பி வழியுது பாருங்க. தங்க காசு இந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும்ல, தங்க பெட்டி இருக்கும் கடல் ஆழத்துல, அது திறந்து கிடக்கும், அதுல இருந்து தங்க காசா அப்படி கொட்டி கீழே விழுது அப்படி இருக்குல்ல, அது மாதிரி அவர் நன்மைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறாராம். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், தேவன் இந்த ஆண்டு நம்மளே நம்ப முடியாத அளவுக்கு ஆசீர்வதிக்க போகிறார். அப்படிப்பட்ட நன்மையானவைகளை நமக்கென அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அப்ப அவரை நாம் நம்ப வேண்டும். அவர் என்ன சொல்றாரோ ஆமேன்னு சொல்ல வேண்டும். அதே நேரம் அவரை கனப்படுத்த வேண்டும். இது ரெண்டு இருக்கிறப்ப அவர் நமக்கென உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. அப்படிப்பட்ட பெரிய பெரிய நன்மைகளை நாம் அனுபவிப்போம். இந்த ஆண்டு நீங்களும் அனுபவிப்பீர்கள், உங்கள் குடும்பத்தினர்களும் அனுபவிப்பார்கள். கர்த்தருடைய நன்மையை காண்போம், கர்த்தருடைய நன்மையை அனுபவிப்போம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.